ஓம் சிவசக்தி. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஆதி காமாட்சி கோவிலில் மகா கும்பாபிஷேகங்க. அதோட வீடியோ தான் இன்றைக்கி போடுறோம். அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்து உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோங்க. இந்த கோவில் நம்ம காஞ்சி காமாட்சி கோவிலுக்கு முன் தோன்றிய கோவிலுங்க. ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவில் அப்படின்னு இருக்குங்க. நம்ம காமாட்சி தேவி கோயிலுக்கு பக்கத்துலேயே தான். இனி காஞ்சிபுரம் போகிறவங்க கண்டிப்பாக போங்க. என்ன இதில் விசேஷம்னா, காமாட்சி தேவி கூட சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் இருந்து முப்பெரும் தேவியர்களாக காட்சி தந்து அருள்பாலிக்கிறாங்கங்க. நமக்கு தேவைப்படுற சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாரும் அங்கேயே இருக்கவும் எல்லா சக்தியும் அங்கேயே கிடைக்குதுங்க. பாருங்கள், கலசம்லாம் அருமையாக இருக்கா, கும்பிட்டுக்கோங்க. அங்கே போய் எல்லா அருளும் நீங்கள் பெறணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோங்க. பக்கத்துலேயே முருகர் கோவிலும் இருக்குங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வரலாம். குமரக்கோட்டை முருகர் கோயில் இருக்குங்க பக்கத்தில், தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே வந்து நவராத்திரி விழாவும் சூப்பராக செய்வாங்கங்க. இந்த கோவிலில் சப்த கன்னிகைகள் இருக்காங்க, நாகர் சிலைகள் இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.